கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். விலையேறப்பெற்ற நேரத்திலே இந்த நேரத்தில் ஆண்டவருடைய வார்த்தை உங்கள் மத்தியில கொண்டு வருவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு செய்தியின் தலைப்பு என்னவென்றால், நீ பயப்படாதே, டு not fear. இதற்கு மையமாக ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். Genesis chapter fifteen verse one. ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தின் பிற்பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். நீ பயப்படாதே. பயப்படாதே என்ற ஒரு வார்த்தைக்கு அதிகமான ஒரு எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை. இது எல்லாருக்குமே தெரியும். பயம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு இருக்கும். ஒருத்தருக்கு சாதாரணமா காக்ரோச், இந்த கருப்பாம்பூச்சியை பார்த்தா கூட பயம் இருக்கும். என்ன இதுக்கு போய் பயப்படுறேன்னுவாங்க. ஆனா ஒருத்தரை பார்த்தீங்கன்னா இருட்டை பார்த்தா பயப்படுவாங்க. நம்முடைய ஃபியூச்சர், என் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். எங்க பிள்ளைகளை குறித்த ஒரு பயம் இருக்கும். ஏன் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கூட பயம் இருக்கும். அவங்களுக்கு என்னன்னா எக்ஸாம் ஃபியர்னு சொல்லுவாங்க. எக்ஸாமை குறித்த ஒரு பயம் இருக்கும். சிலர் எக்ஸாம் எழுதி முடிச்ச பிறகு ரிசல்ட் எப்படி இருக்குமோ அதற்காக பயப்படுவாங்க. பாஸ்டர் கிட்ட வந்து ஜோம் பண்ணுவாங்க, பாஸ்டர் எனக்காக ஜோம் பண்ணிக்கங்க, எனக்கு ரிசல்ட் வரப்போகிறது. அப்போ பயம் சின்ன பிள்ளைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் இந்த பயம் இருக்கிறது. வேதத்திலிருந்து நாம ஒரு சிலரை நாம தியானிக்க போகிறோம். யார் யாருக்கெல்லாம் கர்த்தர் பார்த்து சொல்றாரு நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி, யாரோட வாழ்க்கையில பயம் வந்தது என்பதை நாம தியானிக்க போகிறோம். முதலாவது ஒருத்தர் தான் யாருன்னா ஆபிராம். ஆபிராமை ஆபிரகாமாக தேவன் மாத்தி இருக்கிறார். தேசத்தின் தகப்பனாக கர்த்தர் மாற்றி இருக்கிறார். இந்த ஆபிரகாமை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, ஆபிராமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருப்பேன். நான் உனக்கு கேடகம். அப்ப ஏன் ஆண்டவர் ஒரு பாதுகாப்பை சொல்றாரு? பன்னெண்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்து குழந்தை இல்லாத ஒரு ஆபிரகாமுடைய வாழ்க்கைக்காக சொன்னதாக நாம இதை ஒப்பிடுவது அவ்வளோ இது ரைட்டாக இருக்கும் நான் நான் நம்பல. இந்த வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகம். ஏன் இந்த நேரத்துல கர்த்தர் சொல்றாரு நான் உனக்கு கேடகமா இருப்பேன், பாதுகாப்ப? குழந்தை இல்லை என்பதற்காக அல்ல, அதை தாண்டி ஏதோ ஒன்று காரியத்திற்காக கர்த்தர் மறுபடியுமாக ஆபிரகாமை சந்தித்து இந்த வார்த்தையை சொல்லுவதை நாம் தியானிக்க போகிறோம். இதற்கு முந்தின அதிகாரம் பதினாலாம் அதிகாரத்துல நாம் இதை தியானித்தா, இது ஏன் கர்த்தர் அவனை பார்த்து நான் உனக்கு கேடகமா இருப்பேன், நான் உனக்கு பலனா இருப்பேன் அப்படின்னு சொல்வதை நாம் அறிந்து கொள்ளலாம்.
ஆபிரகாமை ஆண்டவர் பிரித்தெடுத்து தேசத்துல தகப்பன் வீட்டை விட்டுட்டு எல்லாத்தையும் பிரித்துட்டு வரும்போது அவன் சகோதரனுடைய பையன் வரான், லோத்தும் வருகிறார்கள். வந்த பொழுது நான் வேகமாக சொல்லுகிறேன், லோத்துடைய மந்தைக்கும் மெய்ப்பர்களுக்கும் ஆபிரகாமுடைய மெய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் வந்தது. ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. சோதோம் கொமோராக்கு தான் லோத்து போயிருக்கிறான். அந்த இடத்துல இருக்கும்போதுதான் ஒரு யுத்தம் வருகிறது. இந்த சோதோம் கொமோரா போல ஒரு ஐந்து ராஜாக்கள் சேர்ந்து ஒரு பக்கம் யுத்தத்துல நிக்கிறாங்க, மறுபக்கத்துல ஒரு நாலு ராஜாக்கள் அவளுக்கு எதிராக வருகிறார்கள். ரெண்டு பேருக்கும் யுத்தம் நடக்கிறது. அதுல என்ன நடக்கிறது என்றால், ஐந்து ராஜாக்கள் சேர்ந்து யுத்தம் பண்ணுகிறதுல அவங்க தோத்து போனாங்க. அதுல யாருன்னா சோதோம் கொமோரா ராஜாக்களும் தோத்து போனார்கள். தோத்து போன அந்த ராஜாக்களுடைய இருந்தவன் தான் லோத். இந்த லோத்துடைய நிலைமை என்ன நடக்கிறது என்றால், அவனை அடிமையாக, அவன் பொருட்களையும் அடிமையாக லோத்தை கொண்டு போறாங்க. இது ஒரு மனுஷன் தப்பித்து வந்து இந்த எபிரேயனாகிய ஆபிரகாம் இடத்துல வந்து சொல்லுகிறான், உன்னுடைய சகோதரனாகிய மகன் லோத்தை அடிமையாக கொண்டு போயிருக்கிறான். இத ஆபிரகாம் கேள்விப்பட்டு என்ன பண்ணுகிறார்னா, தன்னுடைய வீட்டுல இருக்கிறவங்கள ஒரு முன்னூத்தி பதினெட்டு பேர், is not a king, அவர் ஒரு ராஜா இல்ல, ஆனா வீட்டுல இருக்கிறவங்க ஒரு முன்னூத்தி பதினெட்டு பேரோட யுத்தத்துக்கு போறார். யுத்தத்துல போய் அதுல ஜெயித்து லோத்தை மறுபடியும் மீட்டு கொண்டு வருகிறார். அவனோட பொருட்களை மீட்டு கொண்டு வருகிறார். நான் நினைக்கிறேன் இதனாலதான் கர்த்தர் வந்து சொல்றாரு, நீ பயப்படாதப்பா. ஏன்னா யுத்தத்துல இவன் ஒரு ராஜா கிடையாது. ஒரு ராஜாவை போய் யுத்தத்துல ஜெயிச்சு மறுபடியும் அடிமையா இருக்கிற லோத்தை மீட்டு கொண்டு வந்த பிறகு ஒரு பயம் எல்லாருக்கும் வரும். எப்பொழுது ராஜாக்கள் என்ன வந்து தாக்குவார்கள், இப்போ எப்போ எனக்கு ஆபத்து வரும் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கும் பொழுதுதான் ஒருவேளை கர்த்தர் அவனை பார்த்து சொல்லியிருக்கலாம், நீ பயப்படாது. ரெண்டாவது, நான் தியானிக்கும் பொழுது இந்த பதினாலாம் அதிகாரத்துல எதனால கர்த்தர் இவனை பார்த்து பயப்படாத, நான் உனக்கு கேடகமா இருப்பேன் அப்படின்னா, பாருங்க, லோத்தை மீட்டு கொண்டு வந்த பிறகு ராஜா அவனை சந்தித்து அவனை கேட்கிறாரு. இந்த பதினாலாம் அதிகாரத்துல இந்த சோதோம் ராஜா வந்து கேட்கிறாரு. வார்த்தையில நான் பார்க்கலாம், இருபத்தி ஓராம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சோதோமின் ராஜா ஆபிரகாமை நோக்கி, ஜனங்களை எனக்கு தாரும், பொருள்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான். இந்த யுத்தத்துல முன்னூத்தி பதினெட்டு பேரோட நீ போய் ஜெயிச்சிருக்கிறியே, அந்த ஜனங்களை எனக்கு கொடுத்துரு, பொருட்களை நான் தருகிறேன். அதையும் ரெஃப்யூஸ் பண்ணிட்டான். ராஜாக்களோடு யுத்தம் பண்ணி ஜெயிச்ச இருக்கிற அங்கேயும் ஒரு ஆபத்து வரும். ரெண்டாவது, சோதோம் ராஜா கேட்கிறாரு, உன் ஆட்களை எனக்கு கொடுத்துருப்பா, நான் பொருட்களை தருகிறேன். அதையும் என்ன பண்ணல, அந்த ராஜாவுக்கு கீழ்ப்படியில. அவன் சொன்னதற்கு என்ன பண்ணல, அதற்கு ஒத்து போகவில்லை.
ஒருவேளை இவர்கள் எனக்கு விரோதமாக என்ன ஆபத்து வரும், என்ன சூழ்ச்சி செய்வார்கள் என்ற ஒரு பயத்தோடு இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் அவனை பார்த்து சொல்லியிருக்கலாம், ஆபிராமே நீ பயப்படாது, நான் உனக்கு எப்படி இருப்பேன்? கேடகமாக இருப்பேன், மகா பெரிய பலனாக இருப்பேன். கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறாரு, உங்களுக்கு விரோதமாக யார் யாரெல்லாம் சத்துருக்கள் எழும்பி இருக்கிறாளோ, எந்த பொல்லாங்கன் எழும்பி இருக்கிறானோ, கர்த்தர் சொல்றாரு, உனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற எந்த ஆயுதம் என்ன பண்ணாது, வாய்க்காதே போகும். கர்த்தர் உங்களுக்கு என்ன பண்ணுவாரு? மகா பெரிய கேடகமும் மகா பெரிய பலனுமாக இருப்பார். அல்லேலூயா. ரெண்டாவது ஒருத்தர் பயந்ததை நாம பார்க்க போகிறோம். அது யார் என்றால், ஆகாரே பயப்படாதே, ஆகாரே நீ பயப்படாதே. இந்த ஸ்திரீ என்ன ஒரு சூழ்நிலையை கடந்து போயிருக்கிறான்னு பார்க்கிறோம். என்னன்னா, சொந்த பையன் என்ன பண்ணுகிறான் என்றால் வனாந்திரத்துல சாகிற நிலைமையில இருக்கிறான். இப்ப தாய் பார்க்கிறா, தான் பிள்ளை செத்து கொண்டிருக்கிற ஒரு நிலைமையில தான் பிள்ளை சாகிறதை நான் காண்பதில்லை என்று சொல்லி அம்பு எய்கிற தூரத்துல போய் அவன் நின்று கொண்டிருக்கிறான். இந்த சூழ்நிலையில தான் கர்த்தர் தேவதூதன் மூலமாக ஆகாரை சந்திக்கிறதை நாம பார்ப்போம். இவ யார் என்றால் ஆகார் ஆபிராம் வீட்டுல அடிமை பெண்ணாக இருந்தவ தான் இந்த ஆகார். இவளுக்கு பிறந்த குழந்தைய என்ன பண்ணுகிறான் ஆபிராம், அந்த ஆகாரையும் அந்த அடிமை பெண்ணுடைய குழந்தையும் என்ன பண்ணுகிறான், ஒரு துருத்தி தண்ணியை கொடுத்து வீட்டை விட்டு போன்னு சொல்லிடுறான். அவ துருத்தியை தண்ணி எடுத்துட்டு போய் கொண்டு இருக்கிறான். நல்லா கவனிங்க, ஒருவேளை உலக தகப்பன் நம்மளை கைவிட்டாலும் நம்முடைய பரம தகப்பன் ஒருபோதும் நம்மளை கைவிடவே மாட்டாரு. இந்த ஆகார் இப்படிப்பட்ட வனாந்திரத்தை தான் போயிருக்கான். தகப்பன் கைவிடப்பட்ட நிலைமையில சொந்த தாய் கூட இருக்கிறா, ஆனா பிள்ளைய காப்பாத்த முடியல. மரித்து கொண்டே இருக்கிற ஒரு நிலைமையில ஒரு பயம் வருகிறது. பாருங்க, நிறைய பேர் கூட மரித்துட்டா, ஆக்சிடென்ட்ல மரித்தா கூட அந்த அவங்கள போய் பார்க்கறதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா அந்த ஐயோ நான் பார்க்க மாட்டேன், அந்த டெட் பாடியை நான் பார்க்க மாட்டேன்னுவாங்க. மார்ச்சரியில போய் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுன்னுவாங்க. சொந்த குழந்தை தன் தனக்கு எதிர்க்க எதிர்க்கவே செத்து கொண்டிருக்கும் பொழுது அவ என்ன பண்ணுகிறாள், தூரம் போகிறாள். நான் பார்க்க முடியல, பயத்தை பயத்தினால என்ன பண்ணுகிறாள், அவள் தூரம் போய் என் குழந்தை சாகுறதை நான் காண்பதில்லை என்று சொல்லி அம்பு எய்கிற தூரத்துல போய் அவன் நின்று கொண்டிருக்கிறாள். அப்பதான் தேவதூதன் ஆகாரை பார்த்து சொல்லுகிறான், உன் குழந்தையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார், உன் குழந்தையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். இந்த அருமையான தேவ ஜனமே, நீங்க ஆகாரின் குடும்பத்தை போல யாரோ ஒருத்தரை நான் இழந்து விடுவேன், யாரோ என்னுடைய வாழ்க்கையில நான் ஆண்டவரே நான் இழந்து விடுவேன் என்ற ஒரு நிலைமையோடு இருந்தார், என் குடும்பத்துல இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான சூழ்நிலை நான் கடந்து போகிறேன் என்ற ஒரு நிலைமையோடு இருந்தார், ஆண்டவரே நான் செத்து பிழைத்து கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு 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 சூழ்நிலையோட நீங்க இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்தால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, ஆகாரே நீ பயப்படாதே. நீங்க யாரெல்லாம் ஆகாராக இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லாரு, நீ பயப்படாதே.
உன் பிள்ளையின் சத்தத்தை நான் கேட்டேன். அது அழுகையின் சத்தமான்னு தெரியாது, அது ஜெபத்தின் சத்தமா தெரியாது. ஆனா கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, நீங்க கடந்து போயிருக்கிற சூழ்நிலையில, உங்களை இருளான சூழ்நிலையில, மரண இருளின் பள்ளத்தாக்குல இருந்தாலும் கர்த்தர் எதிர்பார்க்கிறது என்னன்னா, நீங்க சத்தம் போடுங்க, நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் சொல்வாரு, தேவதூதனை அனுப்பி உன் பிள்ளையின் சத்தத்தை நான் கேட்டேன். இப்ப தாயின் இடத்துல வந்து சொல்றாரு, உன் பிள்ளையின் சத்தத்தை நான் கேட்டேன், நான் உன் பிள்ளையின் மூலமாக பெரிய ஜாதியாக மாற்றுவேன், நான் உன்னை பெரிய ஜாதியாக மாற்றுவேன். ஒருவேளை தகப்பன் கைவிட்டிருக்கலாம், உலக தகப்பன், ஆனால் பரம தகப்பன் அந்த மகளை சந்தித்து சொல்றான், நான் உன்னை பெரிய ஜாதியாக மாற்றுவேன். கிறிஸ்துவுக்கு விரோதமாக ஒரு சந்ததி வரும்னு கர்த்தருக்கு தெரியும். ஆனா கைவிடப்பட்ட நிலைமையில அந்த குழந்தை அழுத போது சத்தத்தை கேட்டு கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை பெரிய ஜாதியாக மாற்றுவேன். கிறிஸ்துவுக்கு விரோதமாக ஒரு சந்ததி இவ்வளோ விரோதமாக எழும்பும் தெரியும். ஆனால் தெரிந்திருந்தும் கர்த்தர் அழுகையின் சத்தத்தை கேட்டார். உன் சத்தத்தை எப்போ கர்த்தர் கேட்கிறாரோ அவர் மனம் இறங்குகிறவராக இருக்கிறாரு. அவர் மனம் இறங்குகிறவராக இருக்கிறாரு. உடனே ஆகாருடைய கண்கள் திறக்கப்பட்டது. ஆகாருடைய கண்ணு திறக்கப்பட்டோனையும் பக்கத்திலே ஒரு துருத்தியை பார்க்கிறான். முதலாவது கவலை, கண்ணீர், வேதனை, ஆபத்தான சூழ்நிலை, என் குழந்தை செத்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில அந்த துருத்தி தெரியல. எப்போ அந்த குழந்தையுடைய சத்தத்தை கர்த்தர் கேட்டாரோ, ஆகாருடைய கண்கள் திறக்கப்பட்டதோ, பக்கத்துல இருக்கிற துருத்தி தெரிகிறது. இப்ப என்ன பண்ணுகிறா? அந்த துருத்தியில போயிட்டு அவ என்ன பண்ணுகிறா? குழந்தைக்காக தண்ணி எடுத்து அவளுக்கு தாகத்தை தீர்க்கிறவர்களா இருக்கிறார். இன்னைக்கு நாம கேட்க வேண்டியது, என் ஆபத்தான சூழ்நிலையில அப்பா என் கண்களை நீங்க திறங்க. உங்களுக்கான ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் எங்கேயோ ரொம்ப தூரத்துல இல்ல, அது ரொம்ப பக்கத்துல இருக்கிறது. ஏன் நம்ம கண்ணுக்கு தெரியல அப்படின்னா, நம்முடைய கண்கள் என்ன பண்ணுகிறது? இருள் ஆயிருக்கிறது. ஆண்டவரே, என் கண்களை திறக்கும் பொழுது என் பிரச்சனைக்கான பதில் எங்கேயோ இல்ல, என் பக்கத்திலேயே இருக்கிறது என்பதை கர்த்தர் நமக்கு அதை புரிய வைக்கிறவராக இருப்பார். கடைசியாக ஒரு ஒருவரை குறித்து நாம தியானித்து நாம முடிக்கலாம். முதலாவது ஆபிராம் பயந்தான். ரெண்டாவது ஆகார் பயந்தாள். ஆகாரே நீ பயப்படாதே. மூன்றாவதாக ஒருவரை நாம பார்க்க போகிறோம். ஆபிரகாமுடைய குமாரன் ஈசாக்கு. ஈசாக்கை பார்த்து சொல்றார், நீ பயப்படாதே. வாசிக்கலாமா? ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். Genesis chapter twenty six verse twenty four.
அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோட கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். ஈசாக்கே, நீ பயப்படாதே, நான் உன்னோட கூட இருக்கிறேன். எந்த சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் இருந்த இடத்துல, அவன் இருந்த தேசத்துல ஒரு பஞ்சம் உண்டாயினது, ஒரு பெரிய வறுமை உண்டாயினது. அப்பதான் கர்த்தர் ஈசாக்கை பார்த்து சொல்றாரு, நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். யாரோட வாழ்க்கையெல்லாம் ஒரு வறுமை, யாரோட வாழ்க்கையெல்லாம் பஞ்சம் இருக்கிறதோ, சுற்றி எனக்கு நெருக்கத்துல பா கண்ணீரின் பாதையில நான் இருக்கிறேன் அப்படின்னா கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீங்க கேட்க வேண்டியதெல்லாம், ஆண்டவரே என்னுடைய பஞ்ச காலத்துல, என்னுடைய நெருக்கத்துல, என்னுடைய கடன் பிரச்சனையில, ஆண்டவரே என் வறுமையில என்னோடு கூட இருங்கப்பா, என்னோடு கூட இருக்குங்க. என் பிரச்சனை இருக்கலாம், எனக்கு துக்கம் இருக்கலாம், எனக்கு கண்ணீர் இருக்கலாம், எனக்கு வேதனை இருக்கலாம், ஒரு பத்து காரியங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த பத்து காரியத்துல கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார் என்றால் எல்லா பஞ்சத்தை காட்டிலும், எல்லா வறுமையை காட்டிலும் என் தேவன் பெரியவராக இருக்கிறார். அங்க பாருங்க, எந்தெந்த இடத்துல எல்லாம் அவன் என்ன பண்றான், துருத்தி எடுக்கிறானோ, அவன் தோன்றானோ, ஒரு கிணறு எடுக்கிறான். ஒரு கிணறு எடுக்கும் பொழுது அங்க தண்ணி வருது. பஞ்ச காலத்துல எங்க தண்ணி வரும்? அங்க எடுக்கும் பொழுது தண்ணி வருது. அந்த பகுதி மக்கள் வந்து சொல்றாங்க, இது எங்க இடம்னு சொல்றாங்க. கஷ்டப்பட்டு தோண்டி எடுத்து தண்ணி வந்திருக்கு பஞ்சத்துல. ஈசாக்கு அமைதியா போறான். வேற ஒரு இடத்துக்கு போறான், அங்க தோன்றான், அங்கேயும் சொல்றாங்க இது எங்க இடம்னு சொல்றாங்க. மறுபடியும் தோன்றான், அந்த இடத்துல தண்ணி வருகிறது. ரெகோபோத்தாக கர்த்தர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஆமென். ரெகோபோத்தாக கர்த்தர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். உங்க கூட கர்த்தர் இருப்பாரு. நீங்க தோண்டுங்க. நீங்க என்ன, நான் துருத்தியை தோண்டுங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்கன்னா, ஜெபத்தை நீங்க என்ன பண்ணுங்க, துருத்தியாக வைங்க. அதற்கான பிரயாசத்தை எடுங்க. ஜெபம் என்ற பிரயாசத்தை எடுங்க, வசனம் என்ற பிரயாசத்தை எடுங்க. உங்க வாழ்க்கையில விசுவாசம் என்ற பிரயாசத்தை எடுக்கும் பொழுது கர்த்தர் பஞ்ச காலத்திலையும் அவர் என்ன பண்ணுவார், அது நீரூற்றாக மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆமென். கண்களை மூடி நாம ஜெபிக்கலாமா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனமே, எதை நினைத்து நீங்க பயத்தோடு இருக்கிறீங்க? ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருப்பேன். ஆகாரே, நீ பயப்படாதே. கர்த்தர் அந்த மகளுடைய கண்களை திறந்தார். என் கண்களை திறங்கப்பா. ஈசாக்கே, நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி. இந்த வார்த்தையின் மூலமாக எங்க பிள்ளைகளோடு கூட பேசினதற்காக நன்றி. யாராருடைய வாழ்க்கை எல்லாம் ஆண்டவரே தங்களுடைய எதிர்காலத்தை குறித்து, கடன் பிரச்சனையை குறித்து, வியாதியை குறித்து, தன் குடும்பத்தை குறித்து ஆண்டவரே பயந்து கொண்டு இருக்கிற வேளையில நீங்க உங்களை பார்த்து சொல்லுகிறீர், ஆண்டவரே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் நான் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருப்பேன்னு சொல்லுகிறீர். ஆண்டவரே நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறவரே ஆண்டவரே, எங்களுடைய கண்களை நீ திறந்ததற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களோடு கூட ஆபத்தான சூழ்நிலை எங்களோடு கூட இருந்து தப்பி வைக்க போவதற்காக நன்றி. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.